இனிய வணக்கம். விமர்சகர்கள் மூன்று வகைப்படுவார்கள். அது ஒட்டுமொத்தம் மூன்று வகை. அந்த மூன்று வகையிலுமே உட்பிரிவுகள் இருக்கு, அதுலயே வந்து வித்தியாசம் இருக்கு. அதை பத்தி தான் நான் இன்னைக்கு வந்து சொல்லலாம்னு வந்து நான் உங்களுக்கு வந்து நினைக்கிறேன். இதை வந்து நான் சொல்றதுக்கு காரணம் வந்து இதில் வந்து டிவியில் தொலைக்காட்சியில் வந்து ஒரு விவாத நிகழ்ச்சி வந்து கேட்டேன். நான் வந்து அதிகம் இப்போ வந்து அதில் தரமான செய்திகள் வந்து விவாதிக்கப்படுறதில்ல, மக்களுக்கு பயன்படக்கூடிய செய்திகள் வந்து விசா விவாதிக்கப்படுறதில்ல. அதனால வந்து நான் அதை பார்க்கறத வந்து தவிர அதுக்கு முன்னே தொடர்ந்து பார்த்துட்டு இருப்பேன். அது இந்த தொலைக்காட்சி தான் கணக்கு இல்லை. நல்ல நிகழ்ச்சி எந்த தொலைக்காட்சியில் வந்து வந்தாலும் அதை நான் வந்து விரும்பி பார்ப்பேன். வேற நிகழ்ச்சிகள்லாம் வந்து நான் பார்க்க மாட்டேன். நாடகம் பாக்கி வந்து அந்த கதை சொல்றது அதெல்லாம் வந்து கேட்க மாட்டேன். இந்த விவாத நிகழ்ச்சி மட்டும் நான் தொடர்ந்து கேட்பேன். ஏன்னு கேட்டீங்கன்னா வெளி உலக தொடர்பு நமக்கு வந்து அவங்க என்ன கருத்து, அதோட என்ன ஆய்வு பண்றதுக்கு அது ரொம்ப தேவைப்படுது. அதனால தொடர்ந்து கேட்டுட்டு இருந்தேன். இடையில்பட்ட காலத்துல வந்து இப்போ வந்து எல்லாம் வந்து அந்த ஊடக தர்மங்கிறதே மறந்துட்டு அவங்கவுங்க வந்து ஆதாயத்துக்காக வந்து செயல்படுறாங்க. அதனால வந்து நான் வந்து அந்த தொடக்க நேரத்தில் ஒரு ஏழு மணிக்கு ஆரம்பிக்கும் அந்த நிகழ்ச்சிகள் எல்லா இதுலேயும் ஒரே மாதிரி ஆரம்பிக்கும். ஏழு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடக்கும். இந்த ஏழு மணிக்கு ரெண்டு மூணு இதில் தொலைக்காட்சியில் ஆரம்பிக்கும். அதை வந்து வச்சு பார்ப்பேன். எந்த தொலைக்காட்சியில் நிகழ்ச்சி நல்லா இருக்கோ, நல்லா இருந்ததுன்னா அது வந்து நாட்டுக்கு மக்களுக்கு உபயோகப்பட்டமாக இருந்ததுன்னா அதை வந்து நான் பார்ப்பேன். இல்லை போனால் அதை வந்து நான் நிறுத்தி நிறுத்திட்டு மாற்றிடுவேன். மாற்றிட்டு அடுத்ததுக்கு போவேன், அடுத்ததுக்கு போவேன். அது எதுவுமே சரியில்லைன்னா நிறுத்திடுவேன். அடுத்தது வந்து ஒரு ஏழு ஐம்பதுலேருந்து ஒன்று ஆரம்பிப்பாங்க, எட்டு மணிக்கு ஒன்று ஆரம்பிப்பாங்க. இது மாதிரி ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து வச்சு பார்ப்பேன். அதில் வந்து வச்சு பார்த்தேன்னா வந்து அதில் வந்து ஏதாவது நல்ல கருத்துக்கள் இருந்தால் பார்ப்போம். முன்னே மாதிரியே நல்ல கருத்துக்கள்னா நான் மூடிட்டு நான் பாட்டுக்கு வந்து வேற வேலையை பார்த்துட்டு இருப்பேன். இப்போ இதுதான் என்னுடைய நடைமுறை. இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அது மாதிரி விமர்சனத்தில் வந்து வர்றவங்களும் வந்து ரெண்டு மூணு வகை வருவாங்க. அதான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். ஒன்று கொள்கையாளர்கள், கட்சிக்காரவங்க, அவங்க வந்து அந்த கொள்கை சார்ந்து தான் பேசுவாங்க. எதிர்கட்சி வந்து அது அது ஒன்று ஒட்டுமொத்தமாக. இன்னும் ஒன்று வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நடுநிலையாளர்கள். அவங்க வந்து பத்திரிகையாளராக இருக்கலாம், எழுத்தாளராக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு கல்வியாளராக இருக்கலாம், ஒரு அரசியல் விமர்ச விமர்சகர்களாக இருக்கலாம். இவங்க ஒரு வகை. மூன்றாவது வகை எதிர்மறை கருத்தாளர்கள். எதிர்மறை கருத்தாளர்கள்னா எதை செய்தாலும் எந்த நல்லதை செய்தாலும் அது நல்லதுன்னே சொல்ல மாட்டாங்க. ஒன்று வந்து நல்ல ஒன்றும் சொல்ல மாட்டான், அவன் கெட்ட ஒன்றும் சொல்ல மாட்டான். ஏன் வந்து ஒருமையில பேசுறேன்னு தவறாக நினைக்காதீங்க.
அதாவது தன்னை வந்து நடுநிலையாளராக காட்டிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதுக்காக தான் நான் அது மாதிரி குற்றச்சாட்டை சொல்றேன். என்ன கேட்டீங்கன்னா, சில கருத்தை வந்து அது நல்லது கெட்டது இல்லை, கெட்டு கெட்ட அதாவது மக்களுக்கு தீமை செய்யக்கூடிய சில கருத்தையே வரவேற்று பேசுவாங்க. மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய சில கருத்தை வந்து ரொம்ப குறைச்சி பேசுவாங்க. அதாவது நடுநிலையில நினைக்கிறதா காட்டணும்னு நினைச்சுக்கிட்டு அப்படி இப்படி மாறி மாறி பேசிட்டு இருப்பாங்க. சிலதை ஆதரிப்பாங்க, சில நல்ல திட்டத்தை எதிர்ப்பாங்க, சில கெட்ட திட்டத்தை வந்து ஆதரிப்பாங்க, இப்படி மாறி மாறி பேசிட்டு இருப்பாங்க. அவங்க ஒரு வகை. இதுல முக்கியமா நீங்க வந்து சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, இந்த அரசியல்வாதிகள் வந்து இருக்காங்கல்ல, அவங்க கொள்கை சார்ந்து நடுநிலை, அதுலயும் வந்து கொள்கை சார்ந்து நடுநிலையா பேசுறவங்களும் இருக்காங்க. அவங்க தவறு செய்தா தவறு அப்படின்னு வந்து சுட்டி காட்ட முடியாத சூழ்நிலை இருப்பாங்க. ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறனால அந்த அரசியல் கட்சி வந்து தவறு பண்ணுச்சுன்னா அதை வந்து வெளியில வந்து சுட்டி காட்ட முடியாத நிலை இருந்தாலும் அதை வந்து அப்படியே சும்மா லேசா அப்படி தொட்டு தொடாமலும் பேசிட்டு நல்ல கொள்கைகள் மட்டும் சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுவாங்க. இன்னும் சில அது அதுல என்ன ஒரு வந்து மோசமான இன்னொரு அரசியல்வாதி இருக்கான். அது கெட்டதா இருந்தாலும் அதுதான் வந்து சரி அப்படின்னு அதுக்கு வந்து சப்ப கட்டு கட்டி பேசுற அரசியல்வாதிகளும் இருக்காங்க. இது மாதிரி நான் பல இதாக பார்த்துருக்கேன். அதுல ரெண்டு அரசியல் அந்த கொள்கையாளர்கள் ரெண்டு வகை. அடுத்த இந்த விமர்சகர்கள் வராங்க பார்த்தீங்களா, இந்த பல பேர்ல கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள், எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்ல வந்து வராங்க. பல நிறைய விமர்சகர்கள் வராங்க. அந்த விமர்சகர்களுக்கெல்லாம் ரெண்டு கருத்து வச்சிருப்பாங்க. ஒருத்த ஒரு சிலர் வந்து நடுநிலையோடு பேசுவாங்க, ஒரு சிலர் வந்து ஒரு சார்பா பேசுவாங்க. ஒரு சார்பா பேசுறவன் ஒரு கட்சிக்காரனா இருந்தா பரவாயில்ல, ஒரு கொள்கை சார்ந்தவங்களா இருந்தா பரவாயில்ல. ஆனா இவங்க வந்து வேற வேற போர்வை போத்திட்டு வந்து அந்த வேற கட்சியோட கொள்கையை, தங்களுக்கு பிடித்தமான கட்சியோட கொள்கையை வந்து திணிப்பாங்க. அதுல அதுல அதுலயும் அது மாதிரி வந்து சில பலர் வந்து நடுநிலையா பேசுவாங்க. தவறுனா தவறும்பாங்க, சரின்னா சரிம்பாங்க. இது இது ஒரு வகை, ரெண்டு வகை இல்லைங்களா. அடுத்ததுதான் சொன்னது, நம்ம சொன்னதுதான் அது. அந்த பொதுப்படையா வந்து இருக்கிறங்கிற பேர்ல காட்டிக்கணுங்கிறதுக்காக அப்படியும் பேசுவாங்க, இப்படியும் பேசுவாங்க, அதையும் பேசுவாங்க, இதையும் பேசுவாங்க. சரி, சரியான குழப்பவாதிங்கிறத வந்து நிரூபிச்சிடுவாங்க. இது இதுதான் வந்து இப்ப இருக்கிற விமர்சகர் முறை. இந்த விமர்சனத்தை பத்தி நான் ஏன் வந்து உங்களுக்கு விளக்கமா வந்து சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் ஒரு நிகழ்ச்சியில நேற்று வந்து நேற்று இரவு ஏழு மணிக்கு ஒரு தொலைக்காட்சி, தனியார் தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி போட்டாங்க. அந்த நிகழ்ச்சியில என்ன வந்து பேசுனாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த அம்மா உணவகத்தை பத்தி பேசுனாங்க. இந்த அம்மா உணவகம் இது அரசியல் மேலே புரிஞ்சுங்க, இது அரசியல் சார்ந்த பொறுப்ப பொது பதிவு அல்ல, மக்கள் சார்ந்த பதிவு. அரசியல் விமர்சனம் பத்தி பேசுனாங்க. அந்த இதுல வந்து பேசுன ஒரு நண்பர், ஒரு வலதுசாரி நண்பர், நல்ல படிச்சவர், தன்னுடைய பத்திரிகையாளர் சொல்லி அறிமுகப்படுத்துகிறார், அரசியல் விமர்சகர் சொல்லி அறிமுகப்படுத்திய ஒரு நண்பர் வந்து இந்த அரசாங்கத்தை வந்து குறைச்சி பேசினார். ஒரே குறிக்கோள்ல பேசினார். நான் வந்து அந்த கட்சிக்கு வக்காலத்தா சப்போர்ட் வாங்கி இந்த கருத்தை நான் பதிவு பண்ணல, நடுநிலையோட கருத்தை பதிவு பண்றேன். அம்மா உணவகம் வந்து ஆரம்பிச்சது வந்து அதிமுக ஆட்சியில் அதிமுகவுடைய தலைவர் ஜெயலலிதா அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட திட்டம். அது வந்து நிறைய பேருக்கு பலன் கொடுத்தது. அதில் எந்த மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. நிறைய ப நிறைய நிறைய பேர் வறுமையில உள்ளவங்க அது வந்து பலன் அடைஞ்சாங்க. அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. அப்போ வந்து என்ன ஆட்சி கட்சினா அது ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து கொண்டு வரப்பட்ட திட்டம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுன்னு சரியாக ஞாபகம் இல்லை, கொண்டு வரப்பட்ட திட்டம். அதில் வந்து நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சாங்க. அது எந்த வித மாற்று கருத்து நான் சொல்ல சொல்லலாம், சொல்லவும் முடியாது. ஏன்னா வந்து மக்களுக்காக செய்யப்படுற திட்டம் எந்த திட்டம் இருந்தாலும் நான் அதை வரவேற்கிற தன்மை உள்ளவன், நடுநிலையானவனா. ஒரு கட்சியை சார்ந்தா நான் பேசுறது கிடையாது, நடுநிலையாக தான் பேசிட்டு இருக்கேன். அப்போ வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அப்புறம் அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருந்தது. அப்போ தொடர்ந்து போயிட்டு இருந்தது, அப்படியே ஏங்கிட்டு இருந்தது. அதை பற்றி யாருமே பேசல, அப்படியே விட்டுட்ட கம்முன்னு விட்டுட்டாங்க. தேர்தலுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி என்ன செய்தான்னு கேட்டீங்கன்னா, இந்த திமுக ஆட்சி வந்துச்சுன்னா அந்த அம்மா உணவகத்தை மூடிடுவாங்க அப்படின்னு ஒரு கடுமையான வந்து பிரச்சாரத்தை வந்து பண்ணிட்டு இருந்தாங்க, கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இருபத்தி ஒண்ணுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சி ஜெயிச்சு வெற்றி பெற்று முதலமைச்சராக திரு மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்த பிற்பாடு அந்த அம்மா உணவகத்தை மூடல. அதுக்கு வந்து அந்த கட்சியில உள்ள பல பேர் கூட கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, அது மூடணும் போகணும். ஏன்னு கேட்டா வந்து நீங்க வந்து கொண்டு வந்த நலத்திட்டங்கள் பல திமுக கொண்டு வந்த நன்மைகளை வந்து அதிமுக அரசு வந்து மூடி பிடிச்சு, அதனால வந்து நீங்க வந்து இதை நடைமுறைப்படுத்தக்கூடாது, செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பல இதெல்லாம் வந்து சொன்னாங்க. இருந்தாலும் அதுக்கு வந்து சில உதாரணமும் சொன்னாங்க. என்ன கேட்டீங்கன்னா, தலைமை செயலகம் அதிமுக வந்து கலைஞர் இருக்கும் போது இட பற்றாக்குறைன்னு சொல்லி எந்த ஜெயலலிதா அவர்கள் பேசினாங்களோ, சட்டமன்றம் நடத்துறதுக்கு இடம் இல்லை, இட பற்றாக்குறையா இருக்கு அப்படி சொல்லி எந்த ஜெயலலிதா வந்து பேசினாங்களோ அந்த திட்டத்தை வந்து கலைஞர் வந்து அறிமுகப்படுத்தி தலைமை செயலகம், புதிய தலைமை செயலகம் சிறப்பான முறையில் கட்டி அதை வந்து கட்டி முடிச்சு திறக்க இருந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் காலக்கெடு கரு கம்மியா இருந்ததுன்னா ஜெயலலிதா பத்தி நல்லா தெரிஞ்ச கலைஞர் என்ன பண்ணாரு, அதை திறப்பு விழா பண்ணிட்டாரு. திறப்பு விழா பண்ணி பெரு பண்ண பிற்பாடு திரும்பி வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இந்த அம்மா ஆட்சிக்கு வந்த உடனே அந்த தலைமை செயலகத்தை வந்து ஊத்தி மூடிட்டாங்க இல்லைங்களா? இது நடந்த உண்மையை நான் சொல்றேன், நடந்த உண்மையை சொல்றேன். ஊத்தி மூட்டாங்க. அதே மாதிரி இது அந்த இது அண்ணா நூற்றாண்டு நினைவு நூலகம் சிறப்பாக ஆசியாவிலேயே வந்து அது வந்து முதலிடம் நினைக்கிறேன். முதலிடமா ரெண்டாவது இடமா சரியா தெரியல எனக்கு. நான் சொல்ற தகவல் வந்து தவறான தகவல் சொல்லக்கூடாது. அந்த நூலகத்தை வந்து கல்யாண மண்டபம் மாத்துறதுக்கு இது நிறைய வந்து முயற்சி பண்ணாங்க. இது மாதிரி நிறைய திட்டங்களை வந்து சொல்லிட்டே போயிருக்கலாம். அது மாதிரி வந்து இதெல்லாம் வந்து திமுக ஆட்சியில கொண்டு வந்த மின்சார திட்டங்களை வந்து ஒண்ணு கூட நிறைவேற்றாம வந்து கைவிட்டாங்க. அது திமுக ஆட்சியில கொண்டு வந்ததுனால கொண்டு விட்டாங்க.
அது மாதிரி பறக்கும் சாலை திட்டம், துறைமுகத்திலிருந்து இது வரைக்கும் உள்ள பறக்கும் சாலை திட்டத்தை வந்து கைவிட்டாங்க. இது மாதிரி அடுக்கடுக்கா சொல்லிட்டே போயிருக்கலாம். கடல் நீரை குடிநீராக்கும் சுத்தத்தை வந்து கைவிட்டாங்க. இது மாதிரி சொல்லிட்டே போயிட்டு இருக்கலாம். அது மாதிரிலாம் வந்து குணம் வந்து கலைஞருக்கு வந்து கிடையாது. அந்த வழியில வந்த திரு மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்களும் அந்த திட்டத்தை வந்து கைவிடல. அதை மேம்படுத்துறதுக்குள்ள வரியெல்லாம் வந்து செய்தார தவிர அதை வந்து கைவிடாம தொடர்ந்து நடத்திட்டு இருக்காரு. ஒரு நேற்று கூட வந்து அதை போய் நேத்தியா முன் நேற்று முன்தினமே தெரியல ஆய்வு பண்ணிருக்காரு. ஆய்வு பண்ணி அதுல ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா அதை நிவர்த்தி செய்ய முடியும், நிவர்த்தி நிவர்த்தி பண்ண முடியுங்கிறத உத்தரவாதம் வந்து கொடுத்திருக்காரு. இதுதான் இப்ப நடந்துட்டு இருக்கிற உண்மை. இதுக்கு புறம்பா ஒருத்தர் வந்து பேசுறார். நான் அதனாலதான் இந்த சப்ஜெக்ட் நான் வந்து இந்த மாதிரி கட்சி சார்ந்ததெல்லாம் நான் எதுவும் பேசுறது கிடையாது, கொஞ்ச நாளா பேசுறது கிடையாது. அதனாலதான் இதை பேசுறேன். அவர் என்ன சொல்றாரு, அதிமுக ஆட்சியில வந்து நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, இப்ப வந்து அதை வந்து இப்ப சாப்பிடுற நபர்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. அதுக்கு முன்னாடி ஐடி துறையில வந்து வேலை செய்யறவங்க எல்லாம் வந்து அம்மா உணவகத்துல சாப்பிட்டாங்க, இப்ப அவங்க எல்லாம் யாரும் வந்து சாப்பிடுறது இல்ல. வடநாடு வட மாநிலத்திலிருந்து வர்ற வாட்ச்மேன்லாம் வந்து அம்மா உணவகத்துல சாப்பிட்டாங்க, இப்ப யாரும் அங்க வந்து சாப்பிடுறது இல்ல. அதனால அந்த அம்மா உணவகத்துல சாப்பாடு சுவையா இல்ல அப்படின்னு சொல்லி சொல்றார். நான் என்ன கேட்கிறேன், அந்த நல்ல மனிதரை பார்த்து கேட்கிறேன். அவர் பேரை சொல்றதுக்கு நான் விரும்பல. அந்த நல்ல மனிதரை பார்த்து, அவர் ஒரு வலதுசாரியாளர், நடுநாள் இது மாதிரி தான் பேர் சொல்லிட்டு வருவார். நான் அவரை பார்த்து கேட்கிறேன், அம்மா உணவகத்துல சாப்பிட்றவங்க கூட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சுன்னா ஏன் அது சுவை குறைஞ்சு போச்சுங்கிற மட்டும்தான் இருக்குமா? வேற காரணங்கள் இருக்காதா? அவங்களுடைய வாழ்வாதாரம் மேம்பட்டு இருக்காதா? இதை விட நல்லா சாப்பிடணும் சொல்லி வீட்டுல வந்து விதவிதமா சாப்பிடணும்னு நினைச்சு சாப்பிடக்கூடாதா? அது மாதிரிலாம் எண்ணிக்கை குறைஞ்சிடக்கூடாதா? சுவை குறைஞ்சது ஐடி டிபார்ட்மெண்ட்ல சாப்பிட்றவங்க வந்து வர்றதில்லை அப்படின்னா ஐடி டிபார்ட்மெண்ட்ல வந்து வர்றவங்களுக்காக அந்த அம்மா உணவு ஆரம்பிச்சது. வறுமையில் இருக்கிற, ஏழ்மையா இருக்கிற, பட்டினி கிடக்கின்ற, உழைக்க முடியாத மக்களுக்காக ஒரு தொடங்கப்பட்டதை வந்து அம்மா உணவகத்தை அம்மா உணவகம் ஐடியில வேலை செய்யறவங்க எல்லாம் வந்து சாப்பிட்டாங்க, அவங்களால சாப்பிட முடியும் சாப்பிட முடியல அப்படின்னு குறை சொல்றாரு. இது இந்த இந்த கருத்தை வந்து உங்களுடைய கருத்துக்கு நான் விட்டுறேன். இந்த தமிழ்நாட்டில் வந்து ஏறக்குறைய வந்து எட்டு கோடி மக்கள் இருக்காங்க. இந்த எட்டு கோடி மக்களுக்கும் சாப்பிட்றதுக்காக வந்து அண்ணா அம்மா உணவகம் வந்து தொடங்க தொடங்கல. எட்டு கோடி மாப்பிள்ளை சாப்பா எட்டு கோடி மக்களுக்கும் சாப்பாடு கொடுக்கறதுக்காக அந்த அம்மா உணவகம் வந்து தொடங்கல. வறுமை குறைச்ச வருவாய் குறைந்த வருவாய் உள்ள வறுமையில் இருக்கின்ற மக்கள் பசியாற வேண்டும் அப்படிங்கிறதா அந்த வந்து இந்த அம்மா உணவகத்துடைய நோக்கம். இது வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கிடையாது, சரிங்களா? ஃபைவ் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இதோட நோக்கம் என்னன்னு பார்க்கணும் நம்ம. நீங்க வந்து என்ன பண்ணணும், சுத்தமா இருக்கணும். உணவு தயாரிக்கிற உணவு சுத்தமா இருக்கணும், சுகாதாரமா இருக்கணும். இது வேற என்ன வேணும் உங்களுக்கு? ருசி வேணுமா? ருசி வேணும்னா கெமிக்கலை போட்டா ருசி வரும், ரசாயன பொருளை கலந்தா ருசி வரும். இப்ப என்ன செய்யறாங்க பெரிய பெரிய உணவகத்தெல்லாம் என்ன செல்றா செய்யறாங்க? Five star hotel, seven star hotel, இந்த ஹோட்டல்லாம் என்ன நவீன உணவகத்துல என்ன பண்றாங்க? வந்து இது கலக்குறாங்க, ரசாயன பொருள் உணவு சுவையூட்டிகளை கலக்குறாங்க. சுவையூட்டி கலக்கிறதுனால ருசியா இருக்காது. நீங்க என்னென்ன வந்து ஒரு உதாரணம் மேல போய் சொல்றேன், நீங்க வந்து பாரம்பரிய உணவு முறை பார்த்தா சுவையே இருக்காது. பல உணவுகள் வந்து பாரம்பரிய உணவுகள் வந்து நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தியை ஏற்படுத்தி நம்ம நோய் வராம கட்டுப்படுத்தக்கூடிய காக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க உள்ளது. அதெல்லாம் விட்டு நம்ம காலம் மாறி காலம் மாறி வந்துட்டோம். நம்ம அதெல்லாம் கைவிட்டுட்டோம், பாரம்பரிய உணவுலாம் கைப்பட்டோம். இன்னைக்கு வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை வாங்கி அவர் சாப்பிட்டு பார்க்கட்டும் சுவையா இருக்கான்னு இருக்காதுங்க. தரம், உணவு தரமா இருக்குதா, அதுல கலப்படம் இல்லாம இருக்குதா, ரசாயனம் கலக்காம இருக்குதா வந்து அப்படிங்கிறத பார்க்கணும். முடிஞ்சு நாராம இருக்குதா, சுத்தமா தயாரிக்கிறாங்களா, சுகாதாரமா தயாரிக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கிற முடிஞ்சு ருசிக்காக சாப்பிட்றவங்க அம்மா உணவகத்துல வந்து சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. அது ருசிக்காக சாப்பிட்றதுக்காக உருவாக்கப்பட்ட அம்மா உணவகம் இல்லை. அதனால நான் தரக்குறைவான உணவை போடுறேன்னு தவறு செய்து யாரும் வந்து புரிஞ்சுக்காதீங்க. தரக்குறைவான உ- உணவை போட சொல்றேன்னு, உணவு தரமா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், சுகாதாரமா இருக்கணும், நல்ல உணவா இருக்கணும். அதுக்காக வந்து சுவை வேணும்னா என்ன பண்றது? நீ விதவிதமா உங்க வீட்டுல சாப்பிடுவீங்க, அந்த விதவிதமான உணவுலாம் அங்க சமைச்சு போட முடியுமா? நான் மக்கள் எட்டு கோடி மக்கள், தமிழ்நாட்டில் இருக்க எட்டு கோடி மக்களுக்கு இதை வந்து பயன்பட நட- நடைமுறைப்படுத்த முடியுமா? தயவு செய்து இந்த ஆளு இவர் பேசின மாதிரி உள்ள சிந்தனை உள்ள சிந்திச்சு பார்க்கணும். நான் வந்து நல்ல ஏழைகள் நல்ல உணவு சாப்பிடக்கூடாதுன்னு நான் சொல்லல. த- அதாவது இல்லாதப்பட்டவங்க வந்து என்ன பண்றது? எல்லாருக்கும் வந்து நீங்க ஒரு நாளைக்கு வந்து ஒரு உ- உணவு நல்ல உணவா ஒருத்தர் போடுறதுன்னா ஒரு மூணு வேளையும் போடுறதுன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ரூபா செலவாகும். ஒரு நபருக்கு முந்நூறு ரூபா செலவு பண்ணி சமைச்சு இலவசமா உணவு போடக்கூடிய நிலையில தமிழ்நாடு நிதிநிலை இருக்குதா? இதெல்லாம் சிந்திக்க வேணாமா? இதெல்லாம் சிந்திக்காம ஒரு குற்றச்சாட்டா முன்னாடி அஹ், தொடங்கின புதுசுல அஞ்சு லட்சம் பேர் சாப்பிட்டாங்க, இப்ப மூணு லட்சம் பேர் தான் சாப்பிட்றாங்க, ரெண்டு பேர் லட்சம் பேர் ஏன் சாப்பிட வர்றதில்லைன்னு கேள்வி கேட்கிறார். நீங்க குற்றம் குறை இருந்தா சொல்லலாம். நான் இந்த உணவகத்துல போனேன், இந்த உணவுல வந்து இப்ப உணவு தரம் இல்லாம இருக்கு, சாப்பிட தகுதி இல்லாம இருக்கு, இதை வந்து ஒ- வந்து அம்மா உணவு நடத்துறீங்க, இது வந்து வாங்குற காசுக்கு வந்து ஒருத்தர் இருக்க வேணாமா? ஏங்க ஒரு ஒரு இட்லி வந்து என்ன விலைங்க விற்கிது? ஒரு காலை டிஃபன் சாப்பிட்றதுனாங்க சாதாரணமா போய் ஒரு சாதாரண கடையில் சாப்பிட்னாலே ஐம்பது ரூபா அறுபது ரூபாய்க்கு குறைச்சி சாப்பிட முடியாதுங்க. ஒரு மத்தியான சாப்பாடு சாப்பிட்றதுனா சாப்பாடா சாப்பிட்றதுனா கூட வந்து நூற்றம்பது ரூபா நூற்றி இருபது ரூபா வேணும் சாப்பாடு சாப்பிட்றதுனா. எளிமையா போடுற உணவகத்துல கூட நூறு ரூபாய்க்கு குறைச்சி சாப்பாடு கிடையாது. வெறும் தயிர் சாதம் லெமன் சாதம் சாப்பிட்டா மட்டும் வந்து ஒரு எண்பது ரூபா தொண்ணூறு ரூபா வந்துடுது. அதுக்கு ஒரு தொட்டுக்க வாங்கி சாப்பிடணும். இதெல்லாம் வந்து கணக்கு இல்லாம நீங்க பேசுறது வந்து தவறான பேச்சு. அவரை வந்து நான் வந்து வன்மை இது மாதிரி அவரால் மட்டும் இல்லை, இது மாதிரி வந்து அஹ், தரக்குறைவான பேச்சை பேசுறவங்களை வந்து நான் வந்து வன்மையா வந்து கண்டிக்கிறேன். அந்த நிறைய நெறியாளர் கேட்குறாங்க, ஏங்க நீங்க வந்து வந்து இப்ப வந்து இருக்கிறவங்க வந்து வெளி வெளி மாநிலத்தில் வந்து வந்தவங்கெல்லாம் வந்து சாப்பிடல அப்படின்னு சொல்றாரு. வெளி மாநிலத்தில் உள்ளவங்க எல்லாம் வந்து சாப்பிடக்கூடாதுன்னு யாரும் சொல்லலையே. அங்க என்ன ஆதார் கார்டு கேட்குறாங்களா, ரேஷன் கார்டு கேட்குறாங்களா, இல்ல வந்து ஏதோ ஐடி ப்ரூஃப் கேட்குறாங்களா? பரவ தேவைப்பட்டவங்க வந்து சாப்பிட்றாங்க, தேவையில்லாம போயிட்டு இருக்காங்க. இதுதான் என்னுடைய கருத்து. கொஞ்சம் பதிவு வந்து விரிவா போயிடுச்சு. கொஞ்சம் தயவு செய்து இதை வந்து தள்ளி விட்டுறாம பாருங்க. நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.